வர டாக்கோட தீபாவளி கொண்டாட்டத்துல உங்களெல்லாம் வெட்டி கதை அடிக்க விடாம உங்க சீட்டை விட்டு எந்திரிக்கவே விடாத அளவுக்கு
உங்க சீட்ல எல்லாம் கம் தடவி வைக்க போறோம், கரெக்டா?
ம் இல்லைங்க, ப்ரோக்ராம்லாம் அவ்வளோ செம்மையா இருக்க போகுது.
அது மட்டும் இல்லைங்க, உங்களெல்லாம் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறதுக்காக கேள்வி பதில் session throughout the program இருக்கு.
கேள்வி பதில்னோட பத்து பேரை ஸ்டேஜுக்கு கூட்டு வருவாங்க அப்படிதானே நினைக்கிறீங்க. அங்கதாங்க ட்விஸ்ட்டு. இந்த வாட்டி டாக்கோட இன்னோவேஷன் என்ன தெரியுமா? வந்திருக்கவங்க எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்னங்க, வந்திருக்கவங்க எல்லாரும் அவங்க சீட்டை விட்டு எந்திரிக்கவே இல்லாம அதே இடத்துல இருந்தே பார்ட்டிசிபேட் பண்ண முடியும்.
அதுக்கு தேவை ஒன்னே ஒன்று தான், உங்க கூடவே இருக்க மொபைல் ஃபோன். எஸ்எம்எஸ் அடிங்க, வின் பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ், அது என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ், அதுதான் உங்களுக்கான கேள்வி. Option A dance, option B பாட்டு, option C all the above, option D none of the above.
Arumugam, இருட்டுல உனக்கு நல்ல கண் பார்வையும் திருட்டுல உனக்கு நல்ல மூளை இருக்க வரைக்கும் உன்னை எவனும் அசைக்க முடியாதா? தைரியமா. ஐயோ.
Win பண்ணா என்ன கிடைக்கும் தானே பார்க்குறீங்க.
காசு மேல காசு வந்து கொட்டுகிற வேலை இது.
இப்போ நம்ம டென்வரை சுற்றி நிறைய தமிழ்நாடுங்க புதுசாக வந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் டேக்கை பற்றி தெரியல. அப்படி தெரியாதவங்க உங்களுக்கு தெரியுமா? அப்போ நான் அவங்களையும் கூட்டிகிட்டு தீபாவளி கொண்டாட்டத்துக்கு வாங்க. இந்த வார தீபாவளி கொண்டாட்டம் நிறைய கலை நிகழ்ச்சிகளோட நல்ல தமிழ் கேட்கலாம், நிறைய சிரிக்கலாம், கொஞ்சம் சிந்திக்கலாம்.
உங்க எல்லாரோடையும் தீபாவளி கொண்டாட நாங்க ரெண்டு பேரும் ரெடி. நீங்க ரெடியா? அப்ப வாங்க பார்க்கலாம். வர சனிக்கிழமை November seventeenth Legend High School Parker, சரியா மூன்றரை மணிக்கு.
ஒரு நிமிஷம் நிமிஷம் போறதுக்கு முன்னாடி மொதல் கொஸ்டின் கரெக்டா ஆன்சர் பண்றவங்களுக்கு டபுள் பாயிண்ட்ஸ். அப்ப நான் வின்னிங் சான்சஸ் ரொம்ப அதிகங்க. அதனால ஷார்ப்பா மூன்றரை மணிக்கு வந்துருங்க.
மறக்காம போனை சார்ஜ் போட்டுட்டு வாங்க.